ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நகை சீட்டு போடுறது லாபமா நஷ்டமா அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நகை சீட்டு போடுறது நமக்கு லாபமா இல்லை நஷ்டமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒவ்வொரு கேள்வி எல்லார் மனசுலேயுமே தோணும். அது வந்து நம்ம போடுற கடையை பொறுத்து தான் இருக்குது. நகை சீட்டு போடுறதுக்கு இப்போ வந்து ஒரு நாலு டிப்ஸ் இருக்குது. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். மொதல் டிப்ஸ் என்னென்னா, அந்த கடையில் வந்து செய்கூலி சேதாரம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது விஎஸ்ஆர்ச் ஒவ்வொரு கடைக்குமே செய்கூலி சேதாரம் வந்து இறங்கும். எந்த கடையில் வந்து செய்கூலி சேதாரம் வந்து கம்மியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நகை சீட்டு போட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, நகை சீட்டு போடுற இடத்துல எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுப்பாங்க. நிறைய இடத்துல கிஃப்ட்டு கொடுக்குற இதுலலாம் அவ்வளோவா கலெக்ஷன் வந்து நல்லா இருக்காது. அதே கடை வந்து வேறு பிரான்ச் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறணும். சப்போஸ் அந்த கடையில் நம்ம நகை சீட்டு போட்ட கடையில் வந்து கலெக்ஷன் நல்லா இல்லைன்னா நம்ம வந்து வேறு கடையிலையும் பார்த்து எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். அப்புறம் இப்போ மூணாவது டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து நம்ம வந்து நகை சீட்டு போடுறது வந்து பதினோரு மாதத்துக்கு போடுற மாதிரி வரும். அந்த பதினோரு மாதம் வந்து நம்ம ஃபுல்லாக கட்டினா தான் கிஃப்ட்டு தள்ளுபடி எல்லாமே கொடுப்பாங்க. அது வந்து எல்லா கடைக்குமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில கடைக்கு எல்லாமே மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம நல்ல கடையாக பார்த்து போடணும் நகை சீட்டு. அப்புறம் நாலாவது டிப்ஸ் என்னென்னா, இப்போ நம்ம வந்து பதினோரு மாதம் கட்டுறோம்ல அமௌண்ட்டு, அது வந்து கிராம்லேயும் ஏறும் அமௌண்ட்லேயும் ஏறும். நமக்கு வந்து எதில் தேவைப்படுதோ அதில் பார்த்து நம்ம வந்து நகையை வாங்கிக்கலாம். ஆமாம், இந்த நாலு டிப்ஸு பார்த்து ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து நகை சீட்டு போடணும். இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம வந்து நகை சீட்டு போடுறது லாபம்தான், நஷ்டம் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.